எல்லாருக்கும் வணக்கம் பத்திரிகை நண்பர்கள் ஊடக நண்பர்கள் வாழ்ந்திருக்கக்கூடிய எல்லாருக்கும் வந்தவரை வாழக்கும் வாழ வைக்கும் தமிழ்நாடு இது வந்திருக்கக்கூடிய நம்ம ஸ்டார் அவரை வந்து வெல்கம் பண்றேன் நான் ஏற்கனவே வந்து தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு அவர் நல்லாவே தெரியும் எப்படின்னா முத முத வந்து நாணி அப்படின்ற படம் வந்து தான் இங்கே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஃபர்ஸ்ட் பேஸை இங்கே வந்து நாணி அப்படின்னு ஒரு நல்ல ஆக்டர் ஒருத்தர் இருக்காரு அப்படின்றத ஃபர்ஸ்ட்டு காட்டுச்சு இங்கே தமிழ்நாட்டுக்கு அதுக்கப்புறம் எல்லா படங்களும் இப்போ ரீசண்டாக வந்து ஹாய்னானா எஸ்பெஷலி எல்லா ஃபேமிலி இங்கே வந்து ஆக்சுவலாக வந்து இங்கே இருக்கக்கூடிய எல்லா ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா தெரியும் இப்போ எங்கள் அக்கா வீட்டு பசங்கள்லாம் வந்து ரெண்டு மூணு தடவை பார்த்து அதை வந்து நான் ஆல்ரெடி அவர்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன் ரொம்ப மூவ் ஆயிட்டாங்க அந்த மாதிரியான ஒரு ஒரு ஜென்வன் ஆக்டர் அந்த இங்கே ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்டார்ட் இருக்குங்களா அந்த மாதிரி தெலுங்கில் அவருக்கு வந்து நேச்சுரல் ஸ்டார் நாணி அப்படின்னு சொல்லுவாங்க ஏன்னா அவ்வளோ இயல்பாக அந்த நடிப்பு இருக்கும் நான் வரேன் அவரோட பாயிண்ட்டுக்கு அடுத்து வரேன் நம்ம மெழுகு டாலு பிரியங்கா மோகன் அவங்க சொன்ன மாதிரி இது வந்து எனக்கு அவங்களோட ரெண்டாவது படம் நானி சாருடையும் அவங்களுக்கு ரெண்டாவது படம் அப்புறம் நான் மான்ஸ்டர்ன்னு ஒரு படம் பண்ணேன் ட்ரீம் வாரியர் அதில் வந்து இவங்க அறிவி பண்ணியிருந்தாங்க கமல் சாரோட பண்ணப்போ உங்களை பற்றியெல்லாம் பேசிகிட்டு இருந்தோம் நீங்கள் திருப்பி ஒரு ரவுண்டு வர்றது வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஓகே ரொம்ப யூஎஸ்லேருந்து திருப்பிங்க வந்து வெரி ஹாப்பனிங் அது ஒரு டைம் இருக்குங்க அந்த டைம் வந்துருச்சுனாலே எல்லாமே அந்த ஒரு ஹாப்பனிங் ஃபிலிம்ஸில் வந்து ப்ளேஸ்மெண்ட் வந்து உட்காந்துரும் அதனால உங்களுக்கு அந்த ரவுண்டு திருப்பி ஸ்டார்ட் ஆகிருக்கு ஆல் தி பெஸ்ட் மேடம் ரொம்ப சந்தோஷம் டைரக்டர் விவேக் ஆத்திரையா அவர் வந்து தெலுங்கு ஆளுனாலும் அவர் பக்கா ஒரு தமிழ் டைரக்டர் தான் என்னன்னா அவர் வந்து ஒர்க் பண்ணது எல்லாமே படிச்சது ஒர்க் பண்ணது எல்லாமே நம்ம ஓஎம்ஆர் இதுதான் சென்னை சென்னை வாசியாக தான் வாழ்ந்தாரு ஸோ அதனால தான் அவருக்கு எப்பொழுதுமே தமிழ் தமிழ் மேலையும் தமிழ் மக்கள் மேலேயும் ரொம்ப ஒரு அவர் டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப பக்கத்துல இருக்கும் அதனால தான் அந்த படத்தில் எச் ஜே சூர்யா அதனால தான் பிரியங்கா மோகன் அதனால தான் மேடம் அதனால தான் இவங்க நானி சார் தவிர இங்க இருக்க எல்லாருமே இப்போ தமிழ்ல தமிழ் ஆர்டிஸ்ட் டெஃபினட்டா அந்த மாதிரியான ஒரு ஒரு நல்ல டைரக்டர் அந்த டேரக்டரை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தான் சார் வந்து ஒரு சாதாரண அசிஸ்டன்ட் டைரக்டராக தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பிச்சு இன்னைக்கு வந்து படிப்படியா முன்னேறி சடன் டிராஸ்டிக்கா பெரிய ஹீரோவா போய் கீழே கிழவுந்து அப்படியெல்லாம் இல்லாம படிப்படிப்படியாக வளர்ந்து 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 இன்னைக்கு நல்ல ஒரு பெரிய ஹீரோவா தெலுங்கில் ஒரு ஒரு நல்ல மரியாதையும் ஒரு அன்பும் சம்பாதிச்சு வச்சிருக்கக்கூடிய ஒரு பெரிய ஸ்டார் இங்கே தமிழ்நாட்டிலையும் அந்த அன்பையும் மரியாதையும் அளவு கிடந்து வளர்த்துக்கிட்டு வராரு டெஃபினட்டா சார் நாங்கள் தமிழ்ல சொல்லுவோம் வந்தவரை வாழ வைக்கும் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லுவோம் டெஃபினட்டா நானி சாருக்கு எப்பவுமே உங்களை வா மனசுல வச்சு வாழ்த்துவாங்க சார் டெஃபினாக் தட் வெரி கைண்ட் மேன் யூ ஆர் அந்த கைண்ட் ஹார்ட்டுக்கு என்னைக்குமே வந்து ஒரு இது இருக்கும் ஏசே சூர்யா ஒரு படத்துக்குள்ள போறான் அப்படின்னா அது அஃப்கோர்ஸ் எல்லாருக்கும் பணம் வேணும் அது பணத்துக்காக மட்டும் இருக்காது அப்படின்றது எனக்கு ஒன்று அந்த மீறி இறைவனும் கரெக்டா நல்ல நல்ல படங்களாக எனக்கு பிளஸ் பண்ணிட்டு வரான் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ராயன் ரீசன்ட்டா வந்து நல்ல ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு அதில் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் பர்ஃபார்மென்ஸ் வந்ததா எல்லாருமே என்னை பாராட்டினாங்க டெஃபனெட்டாக ஐ வாண்ட் டு தேங்க் தனுஷ் ஆர் ஒன் செகண்ட் ஃபார் தட் ராயனை தொடர்ந்து இப்போதான் ராயன் ரிலீஸ்ஸு அப்படியே இப்போ சரி போதா சரி ரிலீஸ்ஸு டெஃபனெட்டாக இதுவும் ஒரு மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும் ராயனோட கம்பேர் பண்ணி எதுக்கு சொல்கிறேன்னு சொல்லி சொன்னா ஒரு வித்தியாசமான திரைக்கதை எல்லாரும் வண்டியை ஒரு பக்கமாக ஓட்டிக்கிட்டு இருக்கும்போது தனுஷார் வந்து அந்த ஹீரோயிசம் ஏரியாவை பிரேக் பண்ணி ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்கிரீன் பிளே ஒன்று வந்து அவரு கொண்டு வந்தார் இல்லையா அந்த மாதிரி விவேக் ஆத்ரேயா வந்து ஒரு டிஃப்ரெண்டான ஸ்க்ரீன் பிளேயை ரொம்ப அழகா இதில் வந்து பிரசன்ட் பண்ணியிருக்கார் அந்த கதை தான் எனக்கு இது இந்த படத்தை நான் ஒத்துக்கிறதுக்கான மெயின் ஃபர்ஸ்ட் சோர்ஸ் அது என்ன அப்படின்னா இது வரைக்கும் எத்தனையோ ஆக்ஷன் படங்கள் வந்திருக்குது இப்ப ஆக்ஷன் படம் அப்படின்னாலே பாத்தீங்கன்னா அதுக்கு மோடு வந்து மாணிக் பாஷா தான் எல்லாரும் மாணிக்கம் பாஷா இத வச்சுதான் எல்லா ஆக்ஷன் கதையும் நீங்க அந்த காலத்துல இருந்த ஷாயின் ஷா அப்படின்னு எடுத்தீங்கனாலும் சரி நான் சேவ் பண்ணி ரஜினி சார் அடிச்ச நான் சேவ் பண்ணி எடுத்தீங்கனாலும் சரி இன்னைக்கு வந்து மிகப்பெரிய வெற்றி அடைந்த பாகுபலி எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி இது எல்லாமே அந்த மாணிக்கம் பாஷா மோடு தான் அதாவது ஒருத்தன் ஒரு பெரிய பாஷாவா இருப்பான் ஆனா ஒரு காரணத்துக்காக மாணிக்கமா போய் ஆக்ட் பண்ணிட்டு இருப்பான் தன்னுடைய கோபம் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி ஒரு மாணிக்கமா வாழ்ந்துகிட்டு இருப்பான் ஃபார் அ குட் காஸ் அப்படின்றதான் இந்த கான்செப்ட் ஆல்வேஸ் இது வந்து ஒரு ஒரு எவர் கிரீன் ஃபார்முலாவா நிறைய படங்கள் இது மேல வந்துருச்சு ஓகேயா இப்ப பாகுபலி ரெ ரெண்டு எடுத்துக்கோங்க பாகுபலி ரெண்டு வந்து ஒரு அரசன் ஒரு நகர்வலம் சென்று அந்த மக்களை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக தன் தாய் அனுப்பி வைக்கிறான் ஸோ ஒரு கிங் சாதாரண குடிமகனாக ஒரு நாட்டுக்குள் நகர்வலம் செல்கிறான் அப்படின்றது கதை அப்போ பாத்தீங்கன்னா அது யாரு ஒரு பாஷா மாணிக்கமா அங்க உள்ள போறான் அப்படின்றது அதோட கதை சரி எந்த ஆக்ஷன் படமும் மாணிக் பாஷா டேக் இல்லாம வராது ஈவன் இன்க்ளூடிங் அசுரன் இன்க்ளூடிங் ராயன் எல்லாத்துலயுமே அது இருக்கும் அது வந்து எவர் எவர் கிரீன் ஃபார்முலா அந்த எக்ஸ்ட்ராடினரி தாட் இப்ப பல பேர் ஹேண்டில் பண்ணி ஹேண்டில் பண்ணி ஹேண்டில் பண்ணி ஒரு ஆர்டினரி தாட் ஆகிட்டு வந்துகிட்டு இருக்கு அந்த நேரத்துல இந்த விவேகாத்திரையா டைரக்டர் வந்து அது ஒரு டிஃபரெண்டான ஆங்கிள் அதை பாக்குறாரு எப்படின்னு சொல்லி சொன்னா ஒரு பையன் இவர் வந்து நாணி சார் தான் அந்த படத்துல என் பேர் சூர்யா அவங்க எல்லாருக்கும் தெரியும் படத்துல நாணி சாரோட பேர் சூர்யா அதான் சூர்யா சாட்டர்டே அந்த சூர்யா சாட்டர்டேட காரணம் என்னன்னா சின்ன பையனா அவர் வளரும் பொழுது அவங்க அம்மா வந்து மேடம் தான் அபிராமி மேடம் தான் பண்ணியிருக்காங்க பையன் வந்து பயங்கர கோவக்காரனா அவர் பாஷாவான் வளர்றான் அப்போ அம்மா என்ன பண்றாங்கன்னா பாக்குறாங்க டேய் நீ இப்படியே கோவப்படாதேன்னு சொன்னா கேட்க மாட்டாங்க இல்லையா பசங்க எப்பொழுதுமே வந்து நீ கோவப்படாதன்னா பசங்க கோவப்பட்டே தீர்வானுங்க ஸோ அதனால அம்மா என்ன பண்றாங்கன்னா ஒரு ட்ரிக் யூஸ் பண்ணி டேய் பாபு பாபு நீ வந்து கோவப்படுவனே வேண்டான்னு சொல்லலை ஆனால் எல்லா நாளும் கோவப்படாத வாரத்துல ஒரு நாள் மட்டும் கோவப்பட்டுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அந்த ஒரு நாள் என்னன்னா அவர் சனிக்கிழமை அப்படின்னு அந்த ஒரு நாளத்துக்கு அந்த நாள் ஒரு காரணத்திற்காக முடிவு பண்ணுறார் அந்த பையன் ஸோ அம்மாவோட பேச்ச கேட்டால் அம்மா கொடுத்த சத்தியத்துக்காக வாரத்துக்கு ஒரு நாள் மட்டும் கோப்படுவோம் அது சனிக்கிழமைன்னு ஒரு முக்கியமான காரணத்துக்காக முடிவு பண்றாரு ஸோ இந்த கதையில ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் இந்த சூர்யா மாணிக்கம் சாட்டர்டே மட்டும் அவன் பாஷா இதுதான் இந்த படத்துடைய கான்செப்ட் அதனால தான் சூர்யாவின் சாட்டர்டே அப்படின்னு வருது ஸோ இது வந்து அந்த ஹீரோவினுடைய கோபம் அதே மாதிரி எனக்கு ஒரு கோம் இருக்கு எனக்கு படத்தில் என்னோட பேர் வந்து தயா எனக்கு ஒரு கோபம் இருக்கு அது என்ன கோபம் அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்கு ஒரு காரணம் வச்சிருக்காங்க எனக்கு எனக்கு வர வேண்டிய ஒரு விஷயம் நடக்காம இருந்து அது கோபத்தின் காரணமாக நான் ஒரு ஒரு அரக்கத்தரமான செயல் பண்ணிட்டு வருவேன் ஸோ அந்த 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 இந்த இரண்டு கோபங்களும் மோதி என்ன நடந்துன்றத ஒரு டிராமாவை விவேக் ஆத்திரியா சார் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்ப அழகா ரொம்ப ஒரு டிஃபரெண்டா பிரசென்ட் பண்ணியிருந்தார் ஒரு டைம்ல பாத்தீங்கன்னா ஒரு மூவி அன்னைக்கு எடுத்துக்கொண்டு எல்லாருமே ஒரு படம் ஓட்டிகிட்டு இருக்கும் போது ஒரு தெலுங்கு படம் டப்பிங் பண்ணி நாகார்ஜுன் சார் நடிச்சு ஆச்சு அப்போ வந்து அந்த படம் பார்க்கும்போது ஃப்ரெஷ்ஷா இருந்துச்சு எல்லாருக்கும் வா அப்படின்னு எல்லாம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அடிச்சு பிடிச்சு ஓடி போய் பார்த்தாங்க அப்படிப்பட்ட ஒரு ஒரு நல்ல ஒரு ஒரு அட்ராக்டிவ் ட்ராமா என்டர்டெய்னிங் ட்ராமா இந்த வே கொண்டு வந்திருக்காரு அவரோட ரைட்டிங்லையும் சரி அவருடைய டைரக்ஷன்லையும் சரி ரொம்ப அழகாக அதை ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது தான் நான் நம்புகிறேன் இந்த படம் வந்து தமிழ்லையும் தமிழ் மட்டும் இல்லை எல்லா மொழிகளிலேயும் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையும் அப்படின்னு சொல்லி நான் கண்டிப்பாக நம்புகிறேன் ஸோ ரொம்ப தூரம் இல்லை இந்த வந்துருச்சு டுவெண்ட்டி நைன்த் படம் ரிலீஸ் ஆகுது நல்ல ஒரு ஒரு சோலே பழைய ஷோவில் இருக்குல்ல அதில் குரு கப்பர் சிங் மாதிரியான ஒரு ரோல் எனக்கு அதில் நம்ம நானி சாருக்கு வந்து ஒரு நல்லா அமிதாப் பச்சன் சார் மாதிரி ஒரு அருள் அது சாஃப்ட் நே நேச்சர்டு ஒரு பாஷா சாஃப்ட் நேச்சர்ட் பாஷாலாம் அவர் வந்து அடி பின்னிக்கிட்டு அந்த அந்த மாதிரியான பாஷாவில் ஒரு ஒரு சாஃப்ட் நேச்சரில் ஒரு கான்செப்டோட ரொம்ப அழகாக ஒரு டிஃப்ரெண்ட்டாக இந்த இந்த ஒரு ஒரு ஆக்ஷன் படத்தை இவ்வளோ நாவோ நாவல்ட்டியாக இவ்வளோ பொய்ட்ரிக்காக இவ்வளோ அழகாக